வணக்கம் நேயர்களே, இந்த காணொலியில் தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கைக்கு எதிராக உலக சந்தை எப்படி செயல்படுது அப்படின்னு பார்க்கலாம். உலக சந்தை அப்படின்னா நம்ம நாட்டில் விளையிற பொருட்களுக்கு அவங்க என்ன பெயர் சூட்டுறாங்க, என்னென்ன பட்டம் கட்டுறாங்க அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த காணொலியில் தி எக்கனாமிஸ்ட் அப்படின்ற ஒரு பத்திரிகை நமது மஞ்சளுக்கு எதிராக எப்படி வந்துட்டு பக்கம் பக்கமாக எழுதி தள்ளியிருக்காங்க, இது சம்மந்தமாக என்னென்ன ஆதாரங்களை அவங்க புழுகி தள்ளியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த எக்கனாமிஸ்ட் அப்படின்றது இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு நாளிதழ், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசியாவில் உள்ளவர்களால் மிகவும் புகழப்படும் மஞ்சளானது ஆயுர்வேத மருத்துவத்திற்கு பெரிதும் பயன்படுகிறது. இந்த மஞ்சளை உட்கொள்ளும் கோடிக்கணக்கான மக்கள் தோல் நோய்க்கு ஆளாகிறார்கள் அப்படின்னு இந்த இங்கிலாந்தை சேர்ந்த தி எக்கனாமிஸ்ட் நாளிதழ் தன்னோட வெப்சைட்லேயும் சொல்கிறாங்க, நாளிதழையும் சொல்கிறாங்க. இதில் அவங்க இந்த மஞ்சள் அப்படின்றது விஷத்தன்மை வாய்ந்தது, அதாவது நச்சுத்தன்மை வாய்ந்தது அப்படின்ட்டு திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. மசாலாவில் மஞ்சளை உபயோகிக்கிறதால 2019 வந்து 14 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க வந்து இறந்துருக்காங்க அப்படின்ட்டு ஒரு பெரிய பழி போடுறாங்க. மசாலாவில் மஞ்சளை உபயோகப்படுத்தினா கெடுதி வருதா, இல்லைனா வேறு கெமிக்கல்ஸை உபயோகப்படுத்தினா கெடுதி வருதா அப்படின்ட்டு நீங்களே யோசிச்சுக்கோங்க. தெற்கு ஏசியாவின் மொத்த மஞ்சள் உற்பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9% வருது. இது வந்து வெள்ளைக்கார கண்ணுக்கு பொறுக்கலை. இன்னொன்று, இந்தியாவை எப்போ பார்த்தாலும் கேவலமாக தற்குறி அப்படின்னு திட்டுறதை ஏதாவது நிறைய ரிசர்ச்சை காட்டுவான், காட்டிட்டு நம்மளாம் முட்டாளுங்க தற்குறி அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருப்பான். அது ஏன்னு தெரியல. இது அவங்க நாட்டு மக்கள் படிக்கும்போது அவங்க நம்மளை பற்றி எப்படி நினப்பாங்க, எப்படி ஈனமாக நம்ம இந்தியர்களை நினப்பாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த ஒரு கட்டுரையிலையும் நான் பார்க்குறேன், புவர் இந்தியன்ஸ் அந்த மாதிரி ஈனத்தனமான இந்தியர்கள்ன்ற மாதிரி வார்த்தையை உபயோகப்படுத்துகிறாங்க. இந்தியர்கள்னால் ஏழை அப்படின்றது மட்டும் அர்த்தம் கிடையாது. புவர் அப்படின்னா நம்ம முட்டாள்கள்னு அர்த்தம். எந்தெந்த வகையில் நம்ம முட்டாளாக இருக்கோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு மஞ்சளை, ஒரு நம்ம கலாச்சாரத்தின் பாரம்பரியத்தின் முக்கியத்தன்மை வாய்ந்த ஒரு மஞ்சளை வந்து இவங்க தப்பாக சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க ஆதிக்கத்தில் இருந்தப்ப நம்ம கெஞ்சி கூத்தாடி இவங்களை அனுப்பிச்சிருக்கக்கூடாது, விளக்கமாத்தால அடித்து விரட்டி இருக்கணும். இந்த இங்கிலாந்துக்காரங்க இந்த நாளிதழ் எதுக்கெடுத்தாலும் ஏதாவது ஒரு ஆராய்ச்சியை சொல்லிடுவாங்க, இந்த பல்கலைக்கழகம் இந்த ஆராய்ச்சியை தந்ததுன்னு. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா வந்துட்டு கலிஃபோர்னியாவை சேர்ந்த ஒரு கழகம், பல்கலைக்கழகம், அவங்க சொல்லியிருக்காங்களாம், ஸ்டான்வர்டுன்னு நினைக்கிறேன் பேர், அவங்க சொல்லியிருக்காங்க வந்து இந்த மாதிரி மஞ்சள் நச்சுத்தன்மை வாய்ந்ததுன்னு. பங்களாதேஷில் இருக்கிற ரிசர்ச் சென்டரும் சொல்லியிருக்கு அப்படின்றாங்க. பங்களாதேஷ் பிரதமர் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் நிறைய முகாம்களை போட்டு மக்களை மஞ்சளை உபயோகப்படுத்துவதில் இருந்து நாங்கள் வெளியேற்றி வருகிறோம், அதனால தான் எங்களுக்கு தோல் வியாதி மீதி வந்து வேறு வியாதிங்கெல்லாம் வராமல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இது உண்மையிலே வந்து ஒரு உள்நாட்டு உற்பத்தி, நம்ம உள்நாட்டு பகிர்ந்தளிப்பு இதெல்லாம் பாதிக்கிற விஷயமா இருக்குது. நம்ம எந்தெந்த பொருளை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக புனிதமாக நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்துட்டு வியாதி அப்படின்ற ஒரு பரப்புரையை வந்து பல்கலைக்கழகங்கள் எழுதுவாங்க, அதை இவங்க பரப்புவாங்க. இந்த உலக நாடுகளுடன் இப்போ நம்மளை அடிமையாக வச்சு சாகடிச்ச இந்த உலக நாடுகளுடன் ஏன் நம்ம வந்துட்டு வர்த்தக கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னு தான் கேட்குறேன். ஏன்னா நம்மக்கிட்ட பிடுங்கி தின்னுட்டு நம்ம வளங்களையெல்லாம் மொத்தமாக வழித்து தின்னுட்டு நம்மளை வந்துட்டு முட்டாள்கள், ஈனப்பயலுங்க அப்படின்னு சொல்கிறானுங்க. தைரியமாக அவங்க நாளிதழ்களே எழுதுறாங்கன்னா நம்ம ஏன் அவங்க கூட இந்த வர்த்தக கூட்டணிலாம் வச்சுக்கணும், ஏன் கடல் வழி வாணிபம் பண்ணணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இப்போ நான் சொன்ன கட்டுரை வந்து 2023 நவம்பரில் வெளியாச்சு. இந்த மஞ்சள் இறக்குமதி தவறு, மஞ்சள் ஏற்றுமதி தவறு, மஞ்சளே வந்து ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரிலாம் பரப்புரை பண்ணிகிட்ருக்காங்க இந்த இங்கிலாந்தை சார்ந்தவங்க. பக்கத்தில் ஐரோப்பிய நாடுகள் இருக்கு இல்லையா, ஹெத்தல் அப்படின்ற நிறுவனம் லோட்டஸ் கார்ஸ், என்ன கார், லோட்டஸ் கார், அதை வந்து இந்தியாவில் டிசம்பர்லேருந்து விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. லோட்டஸ்ன்றது தாமரை, தாமரைனா பிஜேபி அப்படின்னு நினச்சிக்காதீங்க, இது ஐக்கிய நாடுகளோடது. ரெண்டு பேருக்கும் என்ன சம்மந்தம்லாம் நம்ம நேரடியாக சொல்ல முடியாது, ஏன் லோட்டஸ் அப்படின்ற பேரை வச்சாங்கன்ட்டு. யோசிச்சுக்கோங்க மக்களே, நாடு எங்கே போயிட்டுருக்குன்ட்டு. மஞ்சளை கேவலமாக பேசுகிறான், லோட்டஸ் காரை இம்போர்ட் பண்ணுறான். இதுதான் வந்து இந்தியா. இந்தியர்கள் என்பதில் நீங்கள் பெருமை கொண்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.